பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? இந்த நாளிலே தேவன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய வருடத்தை காணும்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உதவி செய்திருக்கிறார். இந்த 2024ல எவ்வளோ போராட்டங்கள், வேதனைகள், தவிப்புகள், ஆபத்துக்கள், எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ பொல்லாப்புகள், எல்லா காரியத்திலிருந்தும் ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணிருக்கிறார்? தப்புவித்திருக்கிறார், பாதுகாத்திருக்கிறார். இதற்காக நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஆமா, இந்த 2024ல எவ்வளோ நாட்கள் நம்மளை கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தி இந்த நாளில புதிய வருடத்தை காணும்படி நம் தேவன் நம்மளை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இது மட்டும் நடத்தினவர் இனிமேல நம்மளை என்ன பண்ண போறாரு? நடத்த போகிறார். இந்த புதிய வருஷத்துல உங்களுக்காக ஆண்டவர் ஒரு வார்த்தையை என்னோடு பேசி இருக்கிறார். அந்த வார்த்தையை உங்களோடு பேச ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆயத்தப்படுத்தி சங்கீதத்திலிருந்து ஒரு வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறேன். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற தேவன் இந்த 2025 வருடத்தை உங்களுக்கு நன்மையால் நிரப்புவாராக. உம்முடைய கண்ணீர், கஷ்டங்கள், கவலைகள், ஏக்கங்கள் எல்லாம் இந்த வருடத்தோடு முடிவுக்கு வரப்போகிறது. ஆமா பிரியமானவர்களே, இந்த வருஷத்தை என்ன பண்ண போறாரு? இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில, உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அதை வந்து என்ன பண்ண போறாரு? நன்மையால் முடிசூட்ட போகிறார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஆமென். ஆமா, உங்க வாழ்க்கையில இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில இந்த நாளில வருஷத்தை நன்மையால முடிசூட்ட போகிறார். உங்க எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்து விட்டது. உங்க வருஷத்துல எல்லா பிரச்சனைகள் முடிந்து சுகபோகமாய், ஆசீர்வாதமாக, சந்தோஷமாக, சமாதானமாக, செழிப்பாக நீங்க என்ன பண்ண போறீங்க? ஒவ்வொருவரும் வாழ போறீங்க. ஆமென் சொல்லுங்க. வாய்களை திறந்து ஆமென் சொல்லுங்க. ஆமென். விசுவாசத்தினால் ஆமென் சொல்லுங்க. ஆமென். ஆமா, கண்டிப்பா. அப்ப வந்து நிச்சயமா உங்க வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகள் மாறப்போகிறது.
எல்லா பிரச்சனைகளும் மாறப்போகிறது. ஆமா பிரியமானவர்களே, இந்த நாளில என்னோடு கூட சேர்ந்து இருக்கிற உங்க வாழ்க்கையில, இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதங்களை, அடையாளங்களை, அதிசயங்களை செய்ய போகிறார். ஆமா, இந்த நாளில உங்களுக்கு எங்களுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஆமென். ஹல்லேலூயா. ஒவ்வொருவரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. தேவன் உங்களை ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பெயர் பிரகாரமாக குடும்ப குடும்பமாக ஆசீர்வதிக்க போகிறார். வருஷத்தை நன்மையால முடிசூட்ட போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. சந்தோஷப்பட்டு களி கூறணும் நம்ம. ஆமா, வருஷத்தை நன்மையால முடிசூட்ட போகிறார். ஆமா, உங்கள் கவலைகள், கண்ணீர், பிரச்சனை, கர்ச்சனை எல்லாமே இந்த வருஷத்துல ஒரு முடிவுக்கு கொண்டு வர போகிறார். ஆமா பிரியமானவர்களே, இந்த நாளில தேவன் உங்களோடு இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உதவி செய்திருக்கிறாரு. இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில இந்த வருஷத்தை நன்மையால முடிசூட்ட போகிறார். அதனால நம்ம என்ன பண்ண போறோம்? சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டும், மகிழ்ச்சியோடு, ஆனந்த களிப்போடு. ஆமா பிரியமானவர்களே, நாங்க இப்ப உங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நீங்களும் நானும் சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். இந்த விடுதலை ஜெப வீட்டின் இந்த அருமையான வாக்குத்தத்தத்திற்காக நம்ம இந்த வாக்குத்தத்தம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும்படியாக நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற தேவன் நம்ம கூட இருக்கிறாரு. நிச்சயமாய் வருஷத்தை நன்மையால நம்மள என்ன பண்ண போறாரு? முடிசூட்ட போகிறார். அதை விசுவாசித்து நம்பி நம்ம தேவனை நோக்கி நம்ம ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடுங்க, உங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரை துதிக்கிறோம். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காய் நன்றியோடு துதிக்கிறோம். இந்த 2025வது வருடத்தை காணும்படி செய்தீங்களே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வருடத்தை ஆண்டவரே நன்மையால முடிசூட்ட போறீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுங்க ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தகப்பனே. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் ஆண்டவரே நன்மையால் முடிசூட்டுங்க ஆண்டவரே. நன்மையால், ஆசீர்வாதத்தினால், செழிப்பினால், ஆசீர்வாதம் நிரம்பி வழிகிற ஒரு வாழ்க்கையாய் ஒவ்வொருவரையும் மாற்றும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லாவற்றும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு விடுதலை ஜெப வீட்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு மறுபடியுமாக தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஆமென். God bless you.